Astro Bakthi Talk நேயர்களை இந்த இனிய காலை வேளையிலே சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. வணக்கம். இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வெள்ளிக்கிழமை, தை மாதம் ஒன்பதாம் நாள், விஸ்வவாச வருடத்தில். இந்த தை வெள்ளினாலே அம்பிகைக்கு ரொம்ப உசந்த நாள். அதுவும் இன்றைக்கி வசந்த பஞ்சமி என்கிற பஞ்சமி இருக்கக்கூடிய நாள். இந்த நாள் ரொம்ப விசேஷமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தோட கூடிய நாள். காஞ்சியிலே உலகளந்த பெருமாளின் உற்சவம், சங்கரங்கோயிலில் இருக்கக்கூடிய கோமதி அம்மனுக்கு புஷ்ப பாவாடை தரிசனமும் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்கும். அறிவு, இசை, கலை தெய்வமான சரஸ்வதி தேவியின் பிறந்த நாள் இந்த வசந்த பஞ்சமி. அதனால் வசந்த பஞ்சமி ரொம்ப நல்லா கொண்டாடுவோம். உத்தராயணத்தில் ஹேமந்த ருது அப்படிங்கிற புன்மணி காலத்தில் மகர மாதத்தில் சுக்லபக்ஷத்தில் இருக்கக்கூடிய இன்றைய நாளிலே சதுர்த்ததி காலையில் ரெண்டு மணி எட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கும். பின்பு பஞ்சமி. பூரட்டாதி மாலை ரெண்டு மணி எட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கும். பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரம் இன்றைக்கு இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பதனால மகம் பூரம் என்கிற நட்சத்திரத்தில் சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கும். காலையில் ஒம்போதரை மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் நல்ல நேரம். சாயங்கால வேலை ஆறரைலேருந்து ஏழரை வரைக்கும் இருக்கும். ராகு காலம் பத்தரைலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். குளிகை நேரம் ஏழரைலேருந்து ஒன்பது மணி வரைக்கும். யமகண்டம் மூணுலேருந்து நாலரை மணி வரைக்கும். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். மகர லக்னத்திலே மூன்று நாழிகை நாற்பத்தெட்டு வினாடிகள். சூரிய விதயம் ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடத்திற்கு. பஞ்சமி திதியான இன்று கீழ்நோக்கு நாள். இன்றைய நாளிலே பரிகம் யோகம் மற்றும் பவகரணத்திலே இன்றைய நாள் இருக்கிறது. இந்த பரிகம் அப்படிங்கிற யோகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு விவாகம் செய்வது, விவாதம் செய்வது, யுத்தகாரியம் செய்வது, துஷ்டகாரியம் செய்வது போன்ற பரிகம் நாம யோகத்தின் முன்பகுதி சகல சுபகாரியங்களையும் பின்பதியும் செய்யலாம். அதுபோல் இன்றைக்கு பவகரணம், யாத்திரை போகிறது, வெகுகாலம் நினைத்திருக்கக்கூடிய காரியங்கள், தேவதா காரியங்கள், வஸ்திரம், தா தானியம், சுரங்கம் முதலிய காரியங்கள் செய்வதற்கு நல்லது. பஞ்சமி திதி என்கிற ஐந்தாவது திதி மோட்சத்தை கொண்ட பூர்ண திதி என்கிற குரூப்பை சேர்ந்தது. பஞ்சமி என்பது உபநயனம், விவாகம், தேவதா பிருஷ்டை சாந்தி செய்தல், புட்டி தரும் காரியங்கள் செய்வது, ஆபரணங்கள் போன்றவைகளை வாங்குவது, மருந்து தயாரித்தல் போன்ற விஷயங்கள் செய்வது. பஞ்சமி என்கிற திதியில செய்யக்கூடிய காரியங்கள் வெகு காலம் நிலைத்திருக்கக்கூடியதாக அமையும். புரட்டாதி என்கிற இந்த நட்சத்திரம் மந்திர ஜபம் செய்கிறது, சாந்தி செய்வது, ஏற்றம் ஸ்தாபிப்பது, சூளை பிரிக்கிறது போன்ற நல்ல காரியங்கள் எல்லாம் செய்யலாம்.
இன்றைய நாளிலே கோச்சாரப்படி கிரகங்கள் இருக்கக்கூடிய விஷயங்களில் பார்க்கும்போது சூரிய, புதன், சுக்கிர, செவ்வாய் நான்கு கிரகங்களும் மகர ராசியிலும், ராகு சந்திரன் கும்பராசியிலும், சனி நமக்கு மீன ராசியிலும், கும்ப ராசியிலே இருக்கக்கூடிய ராகுவையும் சந்திரனையும் பார்க்கக்கூடியதானது மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு வக்ரகதியிலும், செவ்வாய் சிம்ம ராசியிலும் அமர சாரி கேது சிம்ம ராசியிலும் அமர இந்த நாள் இருக்கிறது. இந்த நாளிலே ஒரு ஒரு ராசிக்கும் எப்படிலாம் பலன் இருக்க போகுது, நல்லது கிடைக்குமா அப்படின்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி முக்கியமாக பச்சை உடுத்தி வாராகி அம்மையை வழிபடுவது ரொம்ப முக்கியமான விஷயம். வராகி அம்மையின் ஒரு வரப்பிரசாதம் என்னென்னா, எந்த விதமான தீமைகளையும் நம்ம கலந்து எடுத்துருவோம். பூமியில் எங்கே புதைந்திருந்தாலும் அப்படி வெளியில் கொண்டு வராங்க இல்லையா, அப்படி எல்லாத்தையும் கொண்டு வந்து புதையலையும் நம்மக்கிட்ட திருப்பி கொடுப்பாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற அனைத்து விதமான ஒளிந்திருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொண்டு வருவது இந்த பஞ்சாமி வரதத்தில் இருப்பது, வராகி அம்மையை வழிபடுவது ரொம்ப சிறந்தது. அதனால் இன்றைக்கி அவளை அப்படியே எல்லா நாளும் மாதிரி இன்றைக்கி விட்டுடாதீங்க. தை வெள்ளிக்கிழமை அவசியம் இன்றைக்கி நாளில் நல்லா பயன்படுத்தி கொள்ளணும். ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி எப்படி பலன் இருக்குன்னு நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாருங்கள். வணக்கம் மேஷ ராசி நண்பர்களே. உங்கள் ராசியினுடைய லாபஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல இன்றைக்கி சந்திரன் இருக்கிறாரு. கலைகள், வாகனங்கள், பிரபணங்களின் சேர்க்கை, வெளியூர் வரவு, பொருள் வரவு போன்ற அனைத்து விதமான நல்ல செய்திகளும் உண்டு. கூடுதலாக இன்னைக்கு சரஸ்வதி தேவியின் ஒரு துவக்க காலம், அப்போ பிறந்த நாள் அஸ்வினி நட்சத்திரம், சரஸ்வதி தேவி அதிதேவதை, அப்படிப்பட்டவளுடைய நாள் அப்படிங்கிறனால இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாள் உங்களுக்கு. ஸ்பெசிஃபிக்காக எந்த காரியம் செஞ்சாலும் உங்களுக்கு லாபத்தை நிறைய கொடுக்கறதுக்கு சரஸ்வதி ஞானம் வேணும், அறிவு வேணும். அந்த அறிவை தருவது அவள். பஞ்சமி திதியான இன்று நல்ல விரதம் இருந்து காய் கனிகளை எல்லாம் அந்த அம்பிகைக்கு படையல் செய்து நீங்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனையானது உங்கள் வாழ்க்கையை வெற்றிகரமாக மாற்றும். மூன்று இரண்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணம் இன்றைக்கு உங்களுக்கு சு சுதந்திரத்தை தரும். சங்கரன் கோவிலில் இருக்கும் கோமதி அம்மனை மனதில் நினைந்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையின் பாதையே மாற்றிவிடும். அதனால் இன்றைக்கி ரொம்ப நல்ல நாள், உறுதியாக சொல்ல முடியும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி நண்பர்களே. உங்களுக்கு இன்னைக்கு கூடுதல் சிறப்பான நாள் என்னன்னாக்கா வசந்த பஞ்சமி அப்படிங்கிற இந்த நாளிலே வராகி அம்மையை வழிபடுவதனாலே உங்களுக்கு சுபிட்சங்கள் பலது கிடைக்கும். எப்படி சார் நடக்கும் அப்படின்னீங்கன்னா, பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிற மகர ராசிக்குள்ளர சுக்கிரன், சூரியன், புதனுடன் சேர்ந்த சூ இருக்கிற சூரியன், அப்படி நாலு கிரக சேர்க்கையினால் இருப்பதனாலே உங்களுக்கு வெற்றிகள் உண்டாகக்கூடிய நாள். மனதில் எப்படி இருக்கணும்? இன்னைக்கு ரொம்ப நி நிச்சஞ்சலமாக இருக்கணும், எதை பற்றியும் கவலை இல்லாமல், ஒரே எண்ண ஒக்கு. சங்கரங்கோயிலில் இருக்கக்கூடிய கோமதி அம்மனின் அந்த தங்கப்பாவாடையோடு இருப்பார் நார்மலாக. இன்றைக்கி புஷ்ப பாவாடை தரிசனம். அப்படிப்பட்ட அந்த சுவாமியை மனதில் நினைத்து கொண்டு தியானம் பண்ணி நீங்கள் செய்யக்கூடிய காரியம், காலையிலேயே கொஞ்ச நேரம் அமைதியாக ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க, அமைதி தியானம் பண்ணிவிட்டு அப்புறம் இன்றைக்கி காரியங்களை ஆரம்பிங்க. உங்களுக்கு இன்றையிலிருந்து சுபிட்சங்கள் பெருகப் போகிறது, வளங்கள் வரப்போகிறது. நாட்களில் வரக்கூடிய நல்ல நாளிலே இந்த நாள் முக்கியமான நாள். அதனால் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இரண்டு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணும் துணை புரிக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசியினுடைய அனைத்து விதமான எக்ஸஸ் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவோம், அந்த எனர்ஜி எல்லாத்தையும் கட்டுக்கோப்பாக வைக்கக்கூடிய சூழ்நிலையை கொண்டு வரலாம். அஷ்டமத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் இந்த நாலு பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. இதனால் உங்களுக்கு கொஞ்சம் உடம்பு வரும், கொஞ்சம் பயங்கள் உண்டு. அந்த பயங்கள் எல்லாம் போக்கிடலாம். உடல் சந்தோஷத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் கலத்தரத்தில் உண்டு. அதனால் அதில் சந்தேகம் இல்லை. மன சந்தோஷப்படுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கிறார் இன்றைக்கி பஞ்சமி அப்படிங்கிறதில் சந்திரன் உள்ள போவதனால. அப்போது அவருடைய ஒன்பதாம் இட பிரயாணம் மெதுவாக செஞ்சாலும் கரெக்டாக செய்வார். அதனால் இன்றைக்கி தாராளமாக குருவின் அருளாலே நீங்கள் கிடைக்கக்கூடிய பலன் என்னது? வசந்த பஞ்சமியின் பலன். வசந்த பஞ்சமி அப்படின்ன உடனே வராகி அம்மை பச்சை உடுத்தி நம்ம மனசில் கொண்டு வந்துடுங்க. தை வெள்ளிக்கிழமை இன்றைய நாளில் அமைதியாக வராகி அம்மை காய் கனிகள் எல்லாம் வைத்து நைவேத்தியம் செய்து வழிபடுங்கள். எப்படிப்பட்ட வழிபாடு? என்னை கஷ்டத்திலிருந்து விலக்கி என்னை சிரமம் இல்லாமல் நல்லபடியாக வச்சுக்கோ, மற்றவர்களின் உதவிகளை நான் ஏற்றுக்கொள்வது போல என்னாலும் மற்றவர்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்து அப்படின்னு வேண்டிக் கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் இன்றைக்கு உங்களுக்கு மனதிலே திருப்தியும் வாழ்க்கையிலே நிம்மதியும் தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி நண்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசியினுடைய ஏழாம் இடத்துல நாலு கிரக சேர்க்கை தொடர்ந்து இருக்கிறது. அப்படிப்பட்ட இடத்துல அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துல கொஞ்சம் சந்திரனுடைய எஃபெக்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. அப்படி உங்களுக்கு குழப்பங்கள்லாம் போகும்போது பூரட்டாதி என்கிற நட்சத்திரத்துக்குள்ளார போவோம் இன்றைக்கி சந்திரன். சந்திரன் அங்கே போகும்போது சனியுடன் சேர்ந்து அமர்ந்து விடுவார். மத்தியான வேளையில் சனியுடன் சேர்ந்து அமர்வதனாலே உங்களுக்கு சில கலக்கங்கள் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் தீர்வு காணும். மெதுவாக காரியங்கள் நடந்தாலும் வேலையெல்லாம் நடக்கும், கவலைப்பட வேண்டாம். அவசர கதி அள்ளி தெளிக்கிறதுங்கிறத மட்டும் தூக்கி வச்சிருங்க, பயங்கள் விட்டு விலகிவிடும். வசந்த பஞ்சமியான இன்று சரஸ்வதியின் பிறந்த நாள் அப்படிங்கிறனால ஞானம், கல்வி போன்றவைகள் எல்லாம் ஜாஸ்தி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிரமங்கள் இருக்கும், ஆனால் அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வந்துடுவீங்க, கவலைப்படாதீங்க. எந்த விதமான கஷ்டங்களையும் தாண்டி வருவதற்கான பலன்கள் உண்டாகும். வராகியை வழிபடுவது, வராகி தேவி அம்மானை வழிபடுவதனால வராகமூர்த்தி உங்கள் ராசிக்குள்ளே தான் வரார் வெளியில். அப்படிப்பட்டவர் வராகி அம்மையோடு வருகிறார். அப்படிங்கிறனால அனைத்து விதமான செல்வங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளை இந்த தை வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் வராகி அம்மையை காய் கனிகள் எல்லாம் வைத்து பூஜனை பண்ணுவதனால் கிடைக்கும். இதை மறந்துடாமல் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான சுபிட்சங்களை இன்றையிலிருந்து நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த வசந்த பஞ்சமி உங்களுக்கு தரும். வணக்கம் சிம்மராசி நண்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசியின் ஏழாம் இடமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் கும்பராசியிலேருந்து போய் எட்டாம் இடத்துக்கு போகிறார் நமக்கு சந்திரன். அதனால் மகம் மற்றும் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும். கொஞ்சம் மயக்கத்தன்மை, மனதில் குழப்பங்கள், தேவையில்லாமல் அடிபட்டுக்கிறது போன்றதெல்லாம் வரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருப்பது நல்லது. பூரட்டாதி குருவுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனாலையும் பூரட்டாதி என்கிற நட்சத்திரத்தில் நீங்கள் பண்ண வர்ஷிப் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையிலே அனைத்து விதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுனாலையும் இன்றைக்கி தைரியமாக நீங்கள் பண்ணலாம். அதில் முக்கியமாக இன்றைய நாளிலே வசந்த பஞ்சமி அப்படிங்கிறதுனால சந் சரஸ்வதி தேவியின் பிறந்த நாள் அப்படிங்கிறதுனாலையும் வராகி அம்மையை வழிபடுவது ரொம்ப சிறந்தது. அதுவும் தை மாதம் வெள்ளிக்கிழமை முதல் நாள், முதல் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையும் போது நீங்கள் எவ்வளோ தூரம் வந்து சுவாமியை வழிபடுகிறீர்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரி இருக்கும் அப்படிங்கிறதும் தெரிகிறது. எப்படிப்பட்ட வழிபாடு? காய் கனிகளெல்லாம் வைத்து விட்டு வசந்த பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் வந்து எவ்வளோ கேட்குறீங்களோ அவ்வளவும் கிடைக்கும். என்னுடைய வாழ்க்கையிலே முழு மனதாக என்னுடைய வாழ்க்கையை மாற்றி கொடு தாயே கேட்கலாம்.
என் வாழ்க்கையை நீ தான் செப்பனிட்டு தர வேண்டும், தாராளமாக கேளுங்க. இப்படி கேட்கும்போது என்னாகும், உங்களுடைய வாழ்க்கையினுடைய பரிமாணங்கள் மாற்றப்படும். நீங்கள் எப்படியும் வின் வின் சுச்சுவேஷன் சொல்லுவோம், அப்படி ஒரு சூழ்நிலையை உங்களை ஏற்படுத்தி கொள்ள முடியும். அதனால் இந்த நாளை அவசியம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி நண்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசிக்குள்ளர பயணம் செய்யக்கூடிய சந்திரனை பார்க்க போகிறீர்கள். அதனால் கொஞ்சம் சுகங்கள் உண்டாகும். நீங்கள் எந்த விதத்திலும் குழப்பங்கள் இல்லாமல் நிதானமாக செய்யக்கூடிய காரியங்கள் ராகுவினால் வெற்றிகரமாக அமையும். குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். முக்கியமாக அவங்களை தனியாக அந்த அடுப்புக்கிட்ட விடுறது, நாய்களோடு விளையாடும் போது நாய்கள் கடிப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருப்பதனால் அதுங்களோட விளையாடுறது, பெட் அனிமல்ஸ் கூட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது, இதெல்லாம் பண்ணிவிடுங்க. அனுகூலமான பலன்கள் பலதும் இருந்தாலும் சில ஆபத்துகளும் இருக்கும் அப்படிங்கிறத மனதில் கொண்டீர்களானால் இன்றைக்கி பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். இன்றைய நாள் வசந்த பஞ்சமி என்கிற நாள், அதுவும் ஸ்பெசிஃபிக்காக சரஸ்வதி தேவியின் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள். இந்த நவராத்திரி நாளுக்குள்ளார நீங்கள் சுவாமியை வழிபடுவதனாலே உங்கள் வாழ்க்கையிலே வெற்றிகள் நிச்சயமாக வரும் அப்படின்னு தெரிகிறது. இரண்டு ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், வராகி அம்மையை பச்சை சேலை உடுத்திருப்போம் அந்த மாதிரி வராகி அம்மையை ஃபோட்டோ வச்சுக்கிடுங்க. நல்லா நாலு காய்கறிகள், கிழங்குகள் இதெல்லாத்தையும் வேக வைத்து அதில் வைத்து நீங்கள் அவருக்கு படையை செய்துவிட்டு இன்றைய நாளிலே ஒரு பதினொன்னே காலில் பதினொன்று இருபத்தஞ்சிலேருந்து பன்னெண்டு இருபத்தி நாலு என்ற டயத்துக்குள்ளார உங்களால் முடிந்த தான தர்மங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையிலே பண வரவுக்கு குறைவில்லாமல் இருக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். வணக்கம் துளாராசி நண்பர்களே. மற்றவர்களிடம் அனைத்து விதமான பரிவையும் கொண்ட உங்களுக்கு இன்றைய நாளிலே உங்கள் ராசியின் ஆறாம் இடத்துக்குள்ளே நுழையக்கூடிய சந்திர பகவான் மகிழ்ச்சியை தருவதாக அமைகிறார். சந்திரனும் சனி பகவானும் சேர்ந்து அமரப்போகிறார். ஆனால் பண விஷயத்திலே லட்சுமி கடாட்சத்தை பெருக்குவார். பணம் கன்ஃபார்மாக வரும் அப்படிங்கிறது தெரிகிறது. உங்கள் இசை கலை நுணுக்கங்கள் போன்றவை வெளிவரும். கௌரவ பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், தர்மம் என்பது நிறைய வரும். பணம் கொடுக்கணுன்ற எண்ணங்கள்லாம் நிறைய கொண்டு வரும். யூக லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், அது மூலியமாக பண வரவு, புகழ் வரவு போன்றவையெல்லாம் உண்டு. அதனால் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை இன்றைய நாள் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறது. அதில் முக்கியமாக பஞ்சமி, அதுவும் வசந்த பஞ்சமி அப்படிங்கும்போது வாராகி அம்மையை வழிபடுவது சிறப்பு. அதுபோல் உங்கள் ராசியின் ஏழாம் இடத்தில் இருக்கிற அஸ்வின் நட்சத்திரக்கூடிய அதிதேவதையான சரஸ்வதியும் வழி வழிபடுவதனாலே உங்கள் வாழ்க்கையிலே கல்வி நிலைகளிலே நல்ல மேம்பாடு உண்டாகும். புதிய ஹைட்ஸ் உயரங்களை எட்டுவதற்கான வாய்ப்புகளை இந்த நாள் உங்களுக்கு அமைத்து தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி நண்பர்களே. இன்றைய நாள் ஒரு நிறைவான நாள் உங்களுக்கு. நீங்கள் எந்த காரியம் செய்கிறதுனாலும் பாக்யஸ்தானம் அப்படிங்கிறது ஆக்டிவேட் ஆகணும். அப்போ பாக்யஸ்தானத்துக்குள்ளார இன்றைக்கு சந்திரன் உள்ள நுழைகிறார், சனி பகவானோடு சேருகிறார். ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகள் ஸ்தானம். அந்த இடத்துல கொஞ்சம் காரியங்கள் தடைபடுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. நான்காம் இடம் இங்கே சுகஸ்தானமான ராகு இருக்கக்கூடிய கும்பராசியை குரு பார்க்கிறதுனாலே நல்ல யோகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக மண் மனை வாகன யோகத்திலே நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. முயற்சி ஸ்தானத்துக்குள்ளார அமர்ந்தக்கூடியது சூரியன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் புதன் அமர்வதனாலே நன்மைகள் உண்டாகக்கூடிய நாள். பண வரவு உண்டாகும், ஜெயங்கள் நிறைய கிடைக்கும். கொஞ்சம் புத்தி தடுமாற்றங்கள் இருந்தால் உடனே என்ன பண்ணுவோம், நம்மளுடைய குரு அவருடைய விஷயத்தில் அவங்க ஆலோசனைகள் உங்களுக்கு நல்லதாக அமையும். இன்றைக்கு ரொம்ப முக்கியமான நாள் வசந்த பஞ்சமி. அதுவும் நவராத்திரி தினத்தின் வருது. நவராத்திரி வெள்ளிக்கிழமை, நவராத்திரி இந்த வெள்ளிக்கிழமை வந்து ரொம்ப முக்கியமான நம்ம நவ இதில் ஷாம்லா நவராத்திரின்னு சொல்லுவோம். அப்போது சரஸ்வதியின் பிறந்த நாள் தை வெள்ளிக்கிழமை அன்று வருவதனாலே உங்களுக்கு வாழ்க்கையின் சுபிட்சத்தை அள்ளித்தர இருக்கிறார். கலை, இலக்கியம், ஞானங்கள், செல்வம் எல்லாத்தையும் கொடுப்பார். அப்போ சகல சம்பத்துகளையும் பெறக்கூடிய இந்த நாளிலே நீங்கள் வசந்த பஞ்சமியின் வழிபாட்டை நீங்கள் பெறும்போது உங்கள் வாழ்க்கை சுபிட்சத்தின் எல்லைக்கு உங்களை நிலைநிறுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமாக காட்டுகிறதுனால இந்த நாள் சுபிட்சமான நாள். வாழ்க வளத்துடன். வணக்கம் dhanusu ராசி நண்பர்களே. கொஞ்சம் இன்னைக்கு மனசில் குழப்பங்கள் உண்டாகும். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் தன வாக்குஸ்தானத்துக்குள்ளார சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் சேர்க்கை அப்படிங்கும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே கொஞ்சம் கஷ்டங்களும் இழுத்து பிடிக்கிற நிலைமைகளும் உண்டு. நான்காம் இடம்ங்கிற சுகஸ்தானத்துக்குள்ளே சந்திரனும் சனியும் சேர்ந்து அமர்வது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பாதிக்கக்கூடியதாக அமைகிறது. அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறது நல்லது. தேவையில்லாமல் வார்த்தைகளிலே சூடான விவாதங்களெல்லாம் கொண்டு போகாமல் இருப்பது நல்லது. அது முக்கியமாக ரிலேஷன்ஸ் கூட எதுவுமே வேண்டாம், அந்த ஃப்ரிக்ஷன்ஸ் இல்லாமல் இருப்பது நல்லது. செயல்பாட்டிலே நிறைய குறைபாடுகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதனாலே கொஞ்சம் எச்சரிக்கையாக ஒரு தடவைக்கு நாலு வாட்டி பார்த்து பண்ணுறது நல்லது.
மூன்றாம் இடத்திலே அமரக்கூடிய ராகு குருவினால் பார்க்கப்படுவதனால முயற்சியிலே திங்க் பிக் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும்போது கொஞ்சம் கரெக்டாக இருக்கமா செக் பண்ணிக்கிடுங்க. முக்கியமாக அந்த ஆடை ஆபரணங்களெல்லாம் புதுசாக வாங்கும்போது செலவுகள் ஜாஸ்தி இருக்க வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கு வசந்த பஞ்சமி என்கிற வசந்த நவராத்திரியின் பஞ்சமி அன்று நீங்கள் இருக்கீங்க. இன்றைய நாளிலே சரஸ்வதி பூஜை, சரஸ்வதி தேவியை வழிபடுவதும், வசந்த பஞ்சமி அன்று வராகி அம்மையை வழிபடுவதும் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு தரும். அதனால் உங்கள் வாழ்க்கையிலே சுபிட்சங்களும் வளமும் நலமும் என்றும் பெருகியிருக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி நண்பர்களே. இன்றைய நாளிலே பார்க்கும்போது சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் நால்வரும் சேர்ந்து அமரக்கூடிய ராசியானது காலச்சக்கர புருஷத்தின் பத்தாம் இடமான உங்களுக்கு இருக்கு. உங்கள் ராசியின் நாதனான சந்திரன் சனி பகவானுடன் சேர்ந்து சந்திரன் உட்கார இருக்கிறார், ஏழாம் இடத்த அதிபதி. அதனால் இன்றைக்கு பல விஷயத்திலும் நீங்கள் அயன சயன போகம் என்கிற விஷயத்தையும் முகவசியத்தினாலே அனைவரிடம் தன லாபத்தை பெறக்கூடிய விஷயங்களாகவும் அமைகிறது. துல்லியமான விஷயங்களெல்லாம் கணிக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஞானத்தை கொண்டு தெளிவாக ஆராய்ந்து செய்யக்கூடிய பல விதங்கள் இருப்பதனாலே இதனால் கொஞ்சம் தனி கொஞ்சம் கர்வம் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கர்வத்தை மட்டும் ஓர வச்சுட்டு பணிவாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் உண்டு. இன்றைய நாள் உங்களுக்கு வசந்த பஞ்சமி நாள். எவ்வளவு தூரம் நீங்கள் வராகி அம்மையை வழிபடுகிறீர்களோ அவ்வளவு தூரம் வழி வராகி அம்மையின் வழிபாடு உங்களுக்கு மேன்மையும் நலத்தையும் வளத்தையும் பெற்றுத்தரும். ஐந்து இரண்டு என்ற அதிர்ஷ்ட இன்னும் துணை நிற்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி நண்பர்களே. இன்றைய நாளிலே பஞ்சமி திதி அப்படிங்கிறது ஐந்தாவது திதி, மோட்ச திதி என்ற பூர்ணா நட்சத்திரம், பூர்ணா குரூப்பில் இருக்கும் திதி வருஷம். மோட்சம் பெற வேண்டும் என்கிற எண்ணம் எப்போ வரும்? ஒருத்தருக்கு நல்ல விஷயங்களெல்லாம் குடும்பத்திலலாம் செஞ்சுட்டோம், இதுக்கப்புறமா நான் வந்து செல்ஃப் ரிலையன்ஸ் அப்படிங்கிற எஃபெக்டை கொடுக்கணும் அப்படிங்கிறதால மனதிலே நல்ல ஒரு ரிலாக்ஸ் ஃபீலை கொடுக்கக்கூடியது இந்த பஞ்சமி திதி. ஞானத்தை கொடுக்கக்கூடியது. ஏன் ஞானத்தை கொடுக்கணும்னா இன்றைக்கி சரஸ்வதியின் பிறந்த நாள், ஞான வைராக்கிய சித்தர்த்தம்னு சொல்லுவோம். அப்படி வைராக்கியத்தை கொடுக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. சங்கரன் கோயில் இருக்கும் கோமதி அம்மையை புஷ்ப பாவாடை தரிசனத்தில் வழிபாடு செய்வது ரொம்ப சிறந்தது. அதுபோல் இன்றைக்கு வராகி அம்மை, பச்சை உடுத்த வராகி அம்மை அப்படிங்கிற பச்சை சேலை உடுத்தியவளை வணங்குவது, அதுவும் காய்கறிகள்லாம் பச்சை காய்கறிகள்லாம் அவற்றை வைத்து பிரார்த்தனை செய்து கொள்வது. எனக்கு எல்லா விதத்திலும் நல்லதே நடக்கணும், அறிவு, இசை எல்லாத்துலேயும் நமக்கு டாப்பில் வரணும், எந்த விதமான குழப்பங்களும் இருக்கக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கணும். ஸோ வசந்த காலத்தின் துவக்க நாளான இன்றைக்கு நாள் வசந்த பஞ்சமி அன்று இதை நம்ம வேண்டிக் கொண்டால் வாழ்க்கையில் வசந்தம் நிச்சயம் உண்டு என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளர சந்திரனுடன் சேர்ந்த சனி பகவான் அமரப்போகிற நாள் இன்று. உங்கள் வாழ்க்கையின் ஆரோக்கியத்தை, ஆரோக்கிய மேம்பாட்டை, புத்தி தடுமாற்றத்தின் இல்லாமல் ஒரு நிலையை நீங்கள் கொண்டு வரக்கூடிய நாளாக அமைகிறது. எதுவுமே கொஞ்சம் யோசித்து செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். அதுவும் லாபத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்குள்ளர நாலு கிரகங்கள் ஒன்றா இருக்குது. சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் என்ற நாலு கிரகங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த நாளகட்டத்திலே லாபங்களும் சந்தோஷங்களும் பெருகி வரும். அப்போ அழகாக ரெய்னி சேஃபாக ரெய்னி டேஸ் சொல்லுவோம். அப்படி கொஞ்சம் சேமித்து வைத்தல், லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது போன்றவைகளெல்லாம் நீங்கள் கை கொண்டீர்களானால் இதெல்லாமே ஃப்யூச்சரில் உங்களுக்கு பெனிஃபிட்டாக மாறும். அப்படிங்கிறது தான் இந்த வஜன் வசந்த பஞ்சமி என்கிற துவக்க நாளுடைய தன்மை. வசந்த பஞ்சமினாலே சரஸ்வதி பூஜையின் பிறந்த நாள். அப்படி சரஸ்வதி தேவியின் பிறந்த நாள் அன்று சரஸ்வதி வழிபடுவது. சரஸ்வதி தேவியை வழிபட்டால் என்ன கிடைக்கும்? ஞானம் கிடைக்கும், கல்வி கிடைக்கும், இசை கிடைக்கும் போன்ற அனைத்து விதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு நல்ல நுவான்சஸ் சொல்லுவோம் ஆங்கிலத்தில், அப்படி கூர்மையான அறிவுத்திறனை தரக்கூடிய நாள் இன்றைக்கு நாள். பஞ்சமி அப்படின்னாலே பச்சை சேலை உடுத்திய வராகி அம்மையை வழிபடுவதனாலே வரக்கூடிய பலன்களை மனதில் கொள்ளுங்கள். அப்போ உங்களுக்கு வாழ்க்கையிலே எந்த விதமான சிக்கல்கள் வந்தாலும் தேவி அருளாலே அனைத்து விதமான சிக்கலிருந்து வெளிப்பட முடியும். இன்றைய நாளில் கூடுதலாக சங்கரங்கோவிலில் இருக்கக்கூடிய கோமதி அம்மனை புஷ்பப்பாவாடை தரிசனத்தில் வழிபடுவதும் உங்களுக்கு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் எல்லா விஷயத்திலையும் உங்களுடைய பாச பிணைப்புக்கு வளர்ச்சியும் கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.